அவர் காலபுருஷனுக்கு 9 கூடியவர், ஏன் லக்கணப்படி 8 கூடியவர். 9ஆம் இடம் புகழின் உச்சிக்கு செல்வது. பெயர் புகழ் அப்படிங்கிறது 9ஆம் இடம். அந்த பெயர் புகழ் வந்தது என்னால் அல்ல, இந்த பிரபஞ்சத்தாலும். ஏன்னா புதன் மாளவ கிரகம், புதன் தான் மாளவன், புதன் தான் மாலா. சூரியன் கூட சேரும்போது சியாமலான்னு பேர் மாறிடும். தனித்த சூரியனாக இருந்தால் கமலான்னு மாறும். ஒரே சூரியன் தான். சனி கூட சேரும் பொழுது சனியும் நேருக்கு நேரம் பார்த்தா சந்தோஷ், ஓரக்கண்டா பார்த்தா ஆனந்த்.
இப்போ இன்றைக்கி நம்ம இந்த இலவச மாதாந்திர கருத்தரங்கம் 32வது கருத்தரங்கம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வாடிக்கையாளர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிற விழா. இந்த 2 விழாவுக்கும் வந்து நம்ம சிறப்பு விருந்தினராக பெயரியல் பேராசன், இவரை தெரியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பண்டிட் விஜய் அப்படின்னா அது ஒரு ரெக்கார்ட், அதாவது தவெக விஜய்க்கு அப்புறம் அடுத்த ஜோதிடத்தில் ஒரு விஜய் அப்படின்னா ஐயா தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் அந்தந்த அந்த பேருக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல, அதனால் அந்த பேருக்கு ஒரு வேல்யூவோட நம்ம விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கக்கூடிய பெயரியல் பேராசன் உயர் திரு பண்டிட் விஜய் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று ஒரு சிறிய மரியாதை உங்களுடைய கைகளை கொஞ்சம் தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்கள். இப்போ ஐயாவோடைய உரை தான், நீட்டாக கேளுங்க, நிறைய விஷயம் கிடைக்கும். வாய்ப்புகளை இது மாதிரி பயன்படுத்திக்கணும், நம்ம விட்டுறக்கூடாது. நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், கொஞ்சம் பெரிய ஆளுகளாக வந்தாங்கன்னா போட்டு கொக்கி போட்டு உங்களால் என்னென்ன பிடுங்க முடியுமோ பிடுங்கிக்கிங்கன்னு தான் நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடச்சிதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஐயா கிட்ட வந்து நீங்கள் எப்படி இப்படி போட்டு மடக்கி சூட்சுமத்தை கற்று அவர் கொடுத்துருவார். இருந்தாலும் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்லிடுறேன்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எனது பெயர் பண்டிட் விஜய், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எனது இனிய நண்பர், உடன்பிறவா சகோதரர் அண்ணன் barani bharathi அவர்களே, அவர்கள் நடத்தக்கூடிய இந்த 32வது இலவச மாதாந்திர கருத்தரங்கம். இது யாரும் இலவசமெல்லாம் செய்ய முடியாது. இந்த மனுஷன் எப்படி தான் செய்கிறாருன்னு தெரியல, பாராட்டணும்.
அதாவது முன்னாடி எனக்கு பேசின ஒரு அன்பர் அவர் சொன்னார், மாணவர்களை எந்த ஒரு குருநாதரும் மேடை ஏற்றுவது இல்லை. எங்கள் அண்ணன் பரணி பாரதியை அவரை தவிர யாரும் இல்லை. எனக்கு ஒரு குருநாதர் எனக்கு ஒரு மேடையில் வாய்ப்பு தர மாட்டேன்ட்டார். அதாவது இந்த பேரியல் கலையை பற்றி சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வகுப்படுத்திட்டு இருக்கும்போது அது மறைந்த உயர்திரு டாக்டர் எனது உயிர் ஆசான் நெல்லை வசந்தன் ஐயாவுக்கு தெரியும். சாட்சி அவர் தான், இன்றைக்கி இல்லை. அவர் முன்னாடி வாக்கு சொல்லிவிட்டு ஒரு நண்பர் குருநாதர் இப்படி ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வாய்ப்பு வழங்கலை, அது அவர் மேலே தப்புன்னு நான் சொல்லலை. எனக்கான அந்த ஒரு சூழல் அமையலை. கிரக அனுமதிக்கணும்ல, அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இந்த மகராசன் கல்வியை கற்றும் கொடுத்து இந்த மாதிரி ஒரு மக்கள் முன்னாடி ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருன்னா அவர் தான் ஹீரோ, நான்லாம் ஹீரோ கிடையாது. எனக்கு கூட அந்த மனசு வருமானு தெரியலை சத்தியமாக. அவர் கூட இருந்தால் வந்துடும், எல்லாருக்கும் வந்துடும். இது முகஸ்துதிக்கு சொல்லவே கிடையாது, இது சத்தியமான உண்மை. சில தப்பான சம்பவங்கள், அது கசப்பான விஷயந்தான் சொல்லலாம், தப்பு இல்லை. யாரும் பேர் சொல்ல விரும்பலை. முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குருநாதர் மாநாட்டுக்கு மாணவர்கள் பணம் யார் அதிகம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே வழங்கப்படும் வாய்ப்பு. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு குருநாதர் வந்து உருவாக்கிட்டு மேலே ஒரு அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஊரில் நெல்லை மாவட்டத்தில், இல்லை ஏணி வச்சு ஏற்றி விட்டு ஏணி தூக்கி அந்த பக்கம் போயிட்டாம்ல, எப்படி கீழே இறங்கி வர்றது அப்படின்வாங்க. அது மாதிரி ஏற்றி விட்டுட்டு ஏணி தூக்கிட்டு போயிடுறது. அதில் ஒரு மாறுபட்ட ஒரு அருமையான மனிதர் barani bharathi அண்ணன். ஒரு நீங்கள் உங்களுக்கு ஒரு குருநாதராக கிடச்சிருக்காருன்னா பெரிய விஷயம். எனக்கு வாஸ்து தெரியும், 100% வாஸ்து தெரியும். ஆனால் வாஸ்துக்குள்ளே இன்னொரு வாஸ்து இருக்குங்கிற கான்செப்ட்டு, குழி பொருத்தம்னு ஒரு மேட்டர் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. தெரியலன்னா தெரியல, இதான் பண்டிட் விஜய். தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறெல்லாம் மேட்டர்லாம் கிடையாது. என்கிட்ட சில நேரத்தில் ஜாதகங்கள் வரும், மைண்டு ஓடாது. நானும் மனுஷன் தானே, எவ்வளோதான் யோசிப்பீங்க, ஒன்றுமே வராது, திருப்பி கொடுத்துருவேன், வேறு எங்கேயா பார்த்துக்கோங்க சார்ன்றுவேன். இல்லை 10 நாள் தள்ளி வச்சுருவேன். மூடு இருந்தால் தான் சார் செய்ய முடியும். எல்லா விஷயமும் எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்ச வாஸ்து ஒரு கன்செப்ட் கண்டென்ட்டு லேட்டாக கற்றுக்கிட்டேன் வாஸ்து. ஆனால் என்னுடைய முதல் ரெண்டாவது குருநாதர் வாஸ்து எக்ஸ்பர்ட்டு, அவர் தான் திரு ஜோசப் சுந்தரராஜ் ஐயா. ஃபஸ்ட்டு குருநாதர் மறைந்த ஜெயராம ரெட்டி ஐயா, எங்கள் ஊரில் இருந்தவர். ஸோ அவருக்கு வாஸ்து தெரியும். ஆனால் எனக்கு அவர்கிட்ட ஜோசியத்தை மட்டும் தான் எடுத்துக்க வந்துச்சு அறிவு. ஆனால் எனக்கு ஒரு வாஸ்துக்குள்ளக்கா குழி பொருத்தங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குன்னு தெரியாது. ஒரு கட்டத்தில் அண்ணனை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் வாங்கினே ஒரு பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி வந்து அடாடா அடாடா இன்ஜினியர்ஸ் பில்டர்ஸ்லாம் மிரண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஞானம்.
இவரை நான் தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் கருத்தரங்க மாநாடுன்னு போட்டிருக்கேன். நான் செலவு பண்ணலை. என்னை வச்சு மாநாடு போட்டவர் கரூர் பாலகிருஷ்ணன் அண்ணன் போட்டார். பைசா அவர் தான் செலவு பண்ணார். என் பேரை வச்சு, பண்டிட் விஜயின் பேரை வச்சு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். இப்போ இவருக்காக நான் ஒரு மாநாடு ஒன்று ஆசைப்பட்றேன். அந்த மாநாட்டில் barani bharathi அண்ணனை பற்றி பேசணும், பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வரணும். அப்போ தான் அது பொக்கிஷம். சும்மா பூட்டி வச்சிருந்தா அது பொக்கிஷம் கிடையாது. உங்களுக்கு இப்படி ஒரு குருநாதர் கிடச்சிருக்கு, நீங்கள் பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த மேட்ரு எங்கேருந்து நான் எடுத்தீங்கன்னு, அவங்க ஜென்ரேஷனாகவே கோயில் திருப்பணிகள் செஞ்சிட்ருக்கிறாங்க, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கள் பெரியவங்ககிட்டருந்து கற்றுக்கிட்டதுன்னா, எங்கள் முன்னோர்கள்ட்டருந்து கற்றுக்கிட்டது. இது யாருக்கு வெளியில் தெரியாது. எனக்கு ரொம்ப ஒரு வேதனையான விஷயம், ஒரு நல்ல ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நான் கூட்டு போகிறேனே, உங்களை நான் பேசுகிறேன். நான் சென்னை இன்னும் போகலை. வெகு சீக்கிரத்தில் ஒரு நல்ல ஒரு சேனலில் இந்த குழிப்புறத்தம் அந்த கான்செப்டை அண்ணன் பேசுவாங்க. இது நன்றி கடனாக்காக இல்லை, நட்புக்காக. நன்றினா சும்மா அதெல்லாம் ஒருத்தருடைய திறமையை சார், நான் வெளியில் வர்றதுக்கு ஏகப்பட்ட தடைக்கற்கள். நான் ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய தீவிர ரசிகர், புரியுதுங்களா? ஒரு காலத்தில், இப்போல்லாம் சினிமா பார்க்க நேரம் இல்லை, வாழ்க்கையில் 1000 தடைக்கல்லப்பாங்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு தடைக்கல்லையும் வெற்றிக்கெல்லாம் மாட்டினேன்னு நான் கிடையாது, kiragam கொடுத்தது. அண்ணனைக்கு காலையில் சொன்னாங்க 8ஆம் பாவகத்தை பற்றி. யாருக்கும் எட்டாத பாவகம் 8ஆம் பாவகம். நான் ரிஷப லக்னம், 8 கூடிய குரு 8லேயே லக்னாதிபதி சாரம் பெற்று குரு திசையில் தான் நான் வெளியே வந்தேன். 9ஆம் இடம் என்ற பாக்கியம் கிடைத்தது. அவர் காலபுருஷனுக்கு 9 கூடியவர், ஏன் லக்கணப்படி 8 கூடியவர். 9ஆம் இடம் புகழின் உச்சிக்கு செல்வது, பெயர் புகழ் அப்படிங்கிறது 9ஆம் இடம். அந்த பெயர் புகழ் வந்தது என்னால் அல்ல, இந்த பிரபஞ்சத்தாலும் கிரகத்தினால தான் எல்லாமே நடந்தது. ஏதோ முன் ஜென்மத்தில் ஏதோ நல்லது செஞ்சுருக்கிறேன் போல இருக்குது. எனக்கு 5 கூடையவன் அதே வீட்டில் தான், மீனத்தில் தான் எனக்கு குருவோட வீட்டில் தான் எனக்கு ரிஷப லக்னத்துக்கு 2 5 கூடிய புதன். 5ஆம் அதிபதிக்கு 10இல் உட்கார்ந்த குரு தசை. இதை முதல் முதலில் சொன்னவர் பந்தளத்தில் வாழக்கூடிய ஸ்ரீஜித் நம்பூதிரி. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பந்தளத்தில் இருக்கார் டாக்டர் ஸ்ரீஜித் நம்பூதிரின்னு நீங்கள் யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா தெரியும். மந்திரத்தை இயேசுதாஸ் வாய்ஸில் பாடக்கூடிய மகராசன், தாந்திரிகத்தில் மிகப்பெரிய கெட்டிக்காரர்கள், சபரிமலையினுடைய மேல்சாந்தியினுடைய வம்சாவளியினர். அவரை பார்க்குறதுக்கு சார் PM லெவலில் தான் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். ஏன்னா ரஷ்யா வரைக்கும் அவர் போய் யாகங்கள் பூஜைகள் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தாந்திரிக சக்கரவர்த்தி. பந்தளத்தில் இருக்கார், சபரிமலை அந்த மேல்சாந்தியோட வகையில். அவர் தான் என்னுடைய horoscope ஐ பார்த்துட்டு, குரு திசையில் நீ எங்கேயோ போயிடுவ, ராகு திசையில் நீ உனக்கு எந்த பூஜை செஞ்சு கொடுத்தும் நின்னால் என்றும் செய்ய இயலாது போ அப்படின்ட்டார்.
ராகு திசை உனக்கு எந்த பூஜையும் நான் செய்ய முடியாது, போ, குரு திசையில் வா போ அப்படின்னாரு. ஸ்ரீஜித் நம்பூரி பிஎம்ஏ ஃபோன் பண்ண அந்த அளவுக்கு அவ்வளோ உதாரணமாக சொல்கிறேன், பிஎம் லெவலுக்குன்னு சொல்கிறேன். நாம் கூப்பிட்டா சாதாரணமாக பேசுவார். ஏதோ ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. ஏன்னா அந்த குரு பலமாக இருக்கா இல்லையா? 8க்கு 9, அதாவது லக்கணப்படி ஒரு அட்டமாதிபதி, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு 9ஆம் அதிபதி. அந்த பாக்கியம் வந்து இயற்கையாகவே வேலை செய்து பாருங்கள். அந்த புகழை தேடி மனசு கொண்டு போகுது பாருங்க. எப்படி யோசிச்சிருக்காரு பார்த்தீங்களா 8ஆம் இடத்தை பற்றி. அதுக்கப்புறம் ரெண்டாவது 6ஆம் இடம், எங்கே அந்த நண்பர் 6ஆம் இடம் அருமையாக 6ஆம் இடத்தை பற்றி சொல்லியிருக்காரு. பொதுவாக 6 8 12 ஒரு ஜாதகத்தில் வலுத்தால் வட்டி கட்டி மாண்டவர்னு பேர். நான் ரிஷப லக்கணம் 6 கூடிய லக்கணத்திலேயே சார் என்ன மாதிரி கடை வாங்கினாலும் உலகத்தில் யாருமே கிடையாது சார். ஒரு வட்டி 2 வட்டிலாம் வேணாம் சார், 15 வட்டி இருந்தால் கொடுங்க. எப்படி 15 வட்டி 20 வட்டி தான். மீட்டர் வட்டி, தும்மல் வட்டி, இருமல் வட்டி, அத்தனை வட்டி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி அதே கடன் கொடுத்த நபர்கள் எவ்வளோ நான் பணம் வேணும்னு கேட்குறாங்க, ரெடியாக இருக்காங்க. பணத்தை திருப்பி கொடுத்துருக்கேன். அத்தனையும் கொடுத்தது கோச்சார், அதாவது பெர்த்து சார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த நடந்த குரு திசை. 5 கூடியவருக்கு 10 உட்கார்ந்த தசா வேலை செய்யும் போ. வேறு யாரும் சொல்லலை, எல்லாரும் ரிஷப லக்னத்துக்கு குரு திசை, 6 கூடிய ஜாரம் வாங்கிருச்சு, டவுசர் அவுத்துரு, இப்படி தான் சொன்னாங்க எல்லாரும். எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நேரம் பயத்தோடு வாழ்கிறவனுக்கு புதுசாக என்ன பயம் வந்துட போகுது சார்? எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தா எந்நேரமும் கடைக்காரருக்கு பயம், யாராவது ஒரு கடைக்காரர் கூப்பிட்டுருவாங்க அப்படிங்கிற எந்நேரம் அதை அனுபவிச்சவங்களுக்கு, அது ரெகுலராக சிறைவாசம் போகிறவங்களுக்கு அது பயம் இருக்காது. கடங்காரர் தானே வரட்டும் சார், நான் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு தர முடியும், டென்ஷன் பண்ணாதீங்க, மருந்து குடித்தா 10 காசு காசு கிடைக்காது உங்களுக்கு, ஏன் நீ குடிச்சிடாதையா போயா. ஸோ இப்படி பேசி பேசி அப்போ இந்த தசா வரும், சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் அது இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இன்றைக்கி இத்தனை மக்களையும் இத்தனை சமூகத்தில் இவ்வளோ பேரை இன்றைக்கி கொண்டு வந்து நிறுத்தும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. குருதசை வேலை செய்யும் கரெக்டாக. இப்போ சமீபத்தில் எங்கள் விளாத்திக்குளம் சைடில் எங்களுடைய பூர்வீகம் பழைய நெல்லை மாவட்டம், இன்றைய தூத்துக்குடி மாவட்டம், எங்களுக்கு சங்கரன் கோயில் வரைக்கும் உறவுகள் எல்லாம் இருக்குது. நான் வாழ்ந்தது பல இடம், ஒரு இடமா 2 இடமா, காரைக்குடியில் வாழ்ந்திருக்கேன், திருச்சியில் வாழ்ந்திருக்கிறேன், எல்லா பக்கமும் சுற்றி அடிச்சிருக்கிறேன். திருப்பூர் நான் பிழைக்க போனது, திருப்பூர் ஃபஸ்ட்டு போனது. சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, எனக்கு தெரிஞ்சது டெய்லரிங் தொழில். ஸோ அந்த நேரம் ஜாப்பும் இல்லை. இப்படி பல பக்கம் சுற்ற வச்சிருக்கு இந்த 6 8 12. யார் ஜாதகத்தில் 6 8 12 கனெக்ட் ஆகுதோ பாடா படுத்தி எடுத்துரும். 1 2 இம்சை வராது. எல்லா இம்சையும் சந்திக்கணும், எல்லா அவமானத்தையும் சந்திக்கணும். பொதுவாக வந்து தனகாரகனும் சொல்லக்கூடிய பாவகத்தில் 2ஆம் அதிபதியும் குருவும் சுக்கிரனும் 5-6 கட்டம் தள்ளி போயிடணும். முன்னாடியே இருந்துச்சுன்னா ஜாதகம் வேஸ்ட்.
30 வயசுக்குள்ள எல்லாத்தையும் கொடுத்துரும் சார். இப்போ ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்க ஒரு நண்பருக்குடைய அனுபவமும் 25 வயசு பையனுக்குள்ள அனுபவம் வித்தியாசம் ரெண்டு இருக்கா? ஒரு 45 வயசு நபர்கிட்ட 1 கோடி ரூபா கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார்? இடம் வாங்கி போடுவார், நகை நட்டு வாங்குவார், கடமைகளை செய்வார். 25 வயசு பையங்களுக்கு காசு கொடுத்தா இந்த காசை வச்சு என்ன பண்ணுவான்? 1 கோடி ரூபா வாங்கினா என்ன பண்ணுவான்? எல்லா சுகபோகத்தையும் அனுபவிப்பான், ஜாலியாக சுற்றுவான். அப்போ இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம ஜாதக கட்டத்தில் 5-6 கட்டம் தள்ளி போயிடணும். முன்னாடியே கொடுத்துருச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர், துலாம் லக்கணம், அண்ணன் உங்கள் பையனுக்கு வர்றேன், துலா லக்கணம் 2ஆம் இடம் விருச்சிகங்க, 30 வயசுக்குள்ளக்கா 60 கோடி ரூபா கிளைம் சம்பாரிச்சிருக்கார், ரெவன்யூ பண்ணியிருக்கார் 30 வயசுக்குள்ள. குருவும் சுக்கிரனும் தனுசுல, குருவும் சுக்கிரனும் தனுசுல, லக்கணம் துலா லக்கணம், லக்கணம் வாங்கினது விசாகம் புள்ளி, துலா லக்கணம் கோயம்புத்தூரில். 30 வயசுக்குள்ளே 60 கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமா? ஒரு நேரம் என்னமா சொல்லுவார், நீங்கள் போங்க தலைவர், நீங்களும் உங்கள் ஜோசியமும். இப்போ எல்லாம் பீஸ் ஆகி போச்சு. ஒவ்வொரு ஜோசியராக தேடுறாரு. 3 வருஷமாக போன எடுக்கலை. ஏன் பிஸி? ஏன் சூழ்நிலை பிஸி ஆயிடுச்சு, என் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அவர் டைம் முடிஞ்சு போச்சு. எனக்கு எங்கே இருக்குது குரு? 8 கட்டம் தள்ளி கிடக்கு. 2 கூட எங்கே கிடக்கான்? 11 கட்டம் தள்ளி கிடக்கான். அந்த நேரம் வரணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதிக்கு இந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பிடிங்க. மெயின் மேட்ரு அதான். இந்த கிரகம் திசை நடத்தக்கூடிய கிரகம் 5ஆம் அதிபதிக்கு எங்கே நிற்காரு, எந்த கண்டிஷனில் இருக்கார், அந்த திசையும் புத்தியும் வரக்கூடிய காலத்தில் நன்றாக இருக்கிறார்கள். ஒரு கேரளா, அதாவது ஆக்சுவலாக நம்மளை மாதிரி ஜோதிடம் சொல்வதற்கு வேறு கேரளாலாம் ஆளே கிடையாது. சும்மா கதை விடுறாங்க. சோழி பிரசனம் மட்டும்தான் தெரியும். நம்ம ஆள் ஜாமக்கோல்லேருந்து ஜாதக கட்டத்தை கொடுத்தா ஏன் ஆதார் கார்டு, சிம் கார்டு என்னென்னத்தை வச்சு சொல்கிறோம். அன்றைக்கி அவ்வளோ ஒரு குருநாதர்களை சந்திச்சுட்டு வந்துட்டேன் நான். முதல் முதல்ல அந்த பேரியல் கலையை எனக்கு என்னுடைய முதல் குருநாதர் மூக்கையா தேவர், அவர் தான் பேரியல் கலையை பற்றி என்கிட்ட புகுந்து விளையாண்டுருக்காரு. பேரியல் கலையில் பின்னி எடுத்துருவார். அதுக்கப்புறம் தாழையூத்து மகாராஜன் ஐயா, அதுக்கப்புறமா நம்ம விசித்திர ஜோடம் நடராஜன் ஐயா, அவர் புக்கு எனக்கு குருவாக வந்துச்சு. அதுக்கு பிறகு வசன் ஐயா. இவங்களாம் பொக்கிஷங்கள். நான் அவங்களே வசன் ஐயா நோட்ஸை திருடிட்டு வந்துட்டேன். அவர் என்னென்னமோ சொல்லி அவர் தீப்தி ஐயா எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறதுக்கு. அவர் மிகப்பெரிய ஞானி. அவர் ஞானத்தை வாங்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது, 20 வருஷம் பத்தாது. அது அவருக்கே அந்த ஸ்டைலு. நம்ம கிட்டத்தட்ட கமல்ஹாசன் ஐயா மாதிரின்னு வைங்களேன். நான்லாம் சும்மா ஏதோ சைடில் வந்த கேரக்டர் மாதிரி. அவர்கிட்ட அவ்வளோ மேட்டர் இருக்குது. ஒரு நாளில், 2 நாளில், 10 நாளில் நான் படித்தேன், வசனையை சப்ஜெக்டை சொன்னேன், சத்தியமாக முடியாது. அவர் தான். இப்போ பரணி என்ன மாதிரி நான் வர முடியுமா? வாஸ்து தெரியும், குழி பொருத்தங்கிற கணக்கே எனக்கே இத்தனை வயசில் 54 வயசில் இப்போ தான் எனக்கே தெரியுது.
அன்றைக்கி இருந்த கூட அந்த பில்டரு, இன்ஜினியரு, நான் இப்படிலாம் இருக்காண்ணா, ஏன்னா என்னென்ன இவ்வளோ நேரம் வந்து ஒரு மனுஷன் உங்களுக்காக உட்காந்துட்டு போகிறாரு. அதாங்க எங்கள் ஜோதிட நட்பு. காலைல 9 மணி உச்சி வெயிலுங்க, 3-4 மணி வரைக்கும் பொழப்பு போட்டு அன்றைக்கி தான் அப்பாயின்மெண்ட் பார்த்துருந்தா காசு தான் கிடைக்கும். மகாராஜன் காசு வாங்க மாட்டேங்கிறாரு, என்ன போகணுன்ட்டு போகிறாரு. அவ்வளோ ஞானம் இருக்குது இந்த மக்களுக்கு. அதாவது இந்த ஜோதிடத்துறையில் இந்த பெல்ட்டில், கொங்கு பெல்ட்டில் நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு உண்மையை கற்றுக் கொடுத்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவங்கள முன்னாடி கேமரா முன்னாடி நிறுத்தணுங்கிற மனப்பக்குவம் யாருக்குமே வராது. இதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமாக இருக்குது. நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன் அப்படியே. என் ஒய்ஃப் பரணி நட்சத்திரம், நான் பூர நட்சத்திரம். நம்ம வீட்டுக்கு வந்து சில விஷயங்களுக்கு பேசுகிறக்காக வந்திருக்கிறாரு பரணி என்ன. ரொம்ப நல்ல ஒரு கான்செப்ட், அவருடைய கான்செப்ட். வாஸ்துல ரொம்ப ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. ஏன் நம்ம தங்கப்பாண்டி அண்ணன் வீட்டுக்கு அண்ணன் தான் வாஸ்து போட்டு கொடுத்து, வாஸ்து போய் டிராயிங் போட்டு கொடுத்தது. தங்கப்பாண்டி அண்ணன் என்னை கூப்பிட்டு சொல்கிறாரு, அண்ணே இதெல்லாம் ஒன்றும் வேணாம்ண்ணே, நீங்கள் பரணி அண்ணன்ட்ட போங்கண்ணே, ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்கணும் அண்ணே, எனக்கு வாங்கினேன் போங்கண்ணே, நம்ம வீடு அவர் தானே போட்டார். இத்தனைக்கு நான் அவர்கிட்ட கூப்பிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், இவர் அவர் தான் ஒன்றா உட்காந்துருக்காங்க தங்கப்பாண்டி. அப்புறம் தான் சொல்கிறாரு, என்ன அண்ணன் கூட தானே இருந்தேன் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு ஜாதகத்தை வாங்கி எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்டு மூக்கையத்தவருடைய கான்செப்ட். ஒரு ஜாதகத்தை வாங்கினா எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணும் அவர் தான் பேரெல்லாம் சொல்லுவார். அதுக்கப்புறம் தாளையூத்து மகாராஜன் ஐயா, இவங்களெல்லாம் நான் இப்போ தான் மீடியாலேயே சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது அவங்கள. அவர் ஆக்டர் ராஜேஷ் ஐயா இருக்காங்கல்ல, அவருடைய இன்டர்வியூ, சித்ரா லட்சுமணன் ஐயாவுடைய இன்டர்வியூ, இங்கே தான் வந்து விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வசனையை செஞ்சது 6 முறை தான், வெறும் 6 முறை தான். 6 முறையில் நினைத்தாங்க அவர்கிட்ட வந்து அள்ளிட்டு வந்துட முடியும். ஒன்றுமே எட்டு வரும். அதுக்கு முன்னாடி பேரியல் கலை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது தங்கப்பாண்டியனுக்கு தெரியும், சாட்சி தெரியும் அவருக்கு. அப்போ இந்த பேரியல் கலையை வச்சு எப்படி செய்யலாம், எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு நிறையா சான்று இருக்குது. 4 நாளைக்கு முன்னாடி இந்த ஆடியோவை தங்கப்பாண்டியனுக்கு அனுப்பி வைக்கிறேன். அண்ணே இதை கேளுங்கண்ணே அப்படின்னு. என்னண்ணே என்ன இங்கன்னு மலேசியாவில் பூந்து கூலாய் சாரி சிங்கப்பூர்லேருந்து கூலாய் மலேசியாக்குள்ளே கூலாய் ஜொகூர் பார்டருக்குள்ளே போய் அங்கே இருக்க பேங்க்கு போய் அங்கே அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ட லொக்கேஷன் வரைக்கும் சொல்லியிருக்கீங்களே, என்ன இது ஆச்சரியமாக இருக்குன்னாரு. இப்போ இங்கே மைக் இருந்தால் கனெக்ட் பண்ணி விட்டுடலாம், அது முகஸ்துதி பாடுற மாதிரி இருக்கும் எனக்கு நானே. அதாவது ஒரு அவர் வந்து சிங்கப்பூரில் இருக்கார். அவர் லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு 3 குடைவனே 4 குடைவன், 3 குடைவனே 4 குடைவன். 3ஆம் இடங்கிறது உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முயற்சி ஸ்தானம்னு பேர். 4ஆம் இடங்கிறது வசிப்பிடம்னு பேர். இது நிலராசியில் இருக்குது, கூட குரு கூட சேர்ந்துருக்கு. நான் ஜாதகத்தை வாங்கினோடனே உட்லேண்டில் இருக்கீங்களா, குரு உட்டு, குரு உட்டு, குரு உட்டு. நான் நிலம்ங்கிறது வசிப்பிடம். அப்போ உட்லேண்டு நிலம், நிலத்துக்கு இங்கிலீஷில் என்ன? லேண்டு. அப்போ உட்லேண்ட்ஸில் இருக்கீங்களா? அது ராகு வேற பாக்கு மூணாம் பருவியா. அப்போ உட்லேண்ட்ஸ் இருக்கீங்களா? ஆமாம் சார். சரி, ஜுராங் ஈஸ்டில் இருந்தீங்களா? முதல்ல சூரியன் வந்து அவர் ஜாதக பலமாக இருக்குது. ஜுராங் ஈஸ்டில் இருக்கீங்களா? நாலாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளுது ஜுராங். ஏன்னா சூரியனை வந்து குகைன்னு நான் எடுப்பேன். என்ன சிங்கம் எங்கே இருக்கும்? குகைக்குள்ளே இருக்கும். சரியா? நீங்கள் ஒரு சிம்மராசி சிம்ம லக்கணம், பெரிய வீடு கட்டி வாழ்ந்தால் சிக்கல். குகை மாதிரி வீட்டுக்குள்ளே குடியிருக்கணும், இருந்தால் பிரச்சனை இல்லை. பெருசாக என்றைக்கு வீடு கட்டுதாங்களோ அன்றைக்கி தான் எல்லா சிக்கல் வரும். வீடு எப்படி இருக்கணும்? நீளமாக இருக்கணும், குகை மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு சிக்கல் இருக்கும், சிக்கல் இல்லை அவங்களுக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனை அங்கே தொடர்பு கொள்ளுது. அப்போ ஜுராங் ஈஸ்டில் இருந்தீங்களான்னு. ஆமாம் சார், ஜுராங் ஈஸ்டில் இருந்தேன். சரி, சனியும் பார்க்குது. அப்புறம் ரெண்டாவது ஜுராங் வெஸ்ட்டு வந்தீங்களா சார்? ஆமாம் சார். சனி வெஸ்ட்டு தானே, சனி மேற்கு கதிபதி தானே, சனி மேற்கு கதிபதி தானே, சூரியன் கிழக்கு தானே. அப்போ ஜுராங் வெஸ்ட்டில் இருந்தீங்களான்னு. ஆமாம் சார், ஜுராங் வெஸ்ட்டில் இருந்தேன். சரி, செங்காங்கில் அதுக்கப்புறம் குடியிருந்தீங்களா? செவ்வாய் சனிங்கிறது காட்டு விலங்கு. காட்டு விலங்குல செவ்வாய் சனி தான் குரங்கு. அதில் குரங்குல கிங்காங்கன்னு ஒன்று இருக்கா? இது செவ்வாய் கூட சேர்ந்தனால நான் செங்காங்கன்னு மாற்றிட்டேன். சிங்கப்பூரில் அப்படி லொக்கேஷனுக்கு வேணால் அடித்து பார்த்துக்கோங்க. செங்காங்கன்னு மாற்றியாச்சு. சரி, அதுக்கப்புறம் சமீபத்தில் இது வந்து டிரான்சிட்டை வச்சு சொன்னது. இப்போ சொல்ல போகிறது டிரான்சிட்டை வச்சு. கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கார்? இப்போ மீனத்தில். நான் மீனம்னு ஒத்துக்கவே மாட்டேன். அவர் கும்பத்தை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்காரு 6 மாதமாக. சிம்மத்தையும் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ராகு எப்படி வருவார்? 30, 29, 28, 27 மைனஸ் ஆகிட்டே வருவார். ஸோ 10 டிகிரி எப்போ அங்கே ரிவர்ஸில் வர்றாரோ மீனத்துக்குள்ளே, அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வீட்டு ராசியை இயக்கிடுவார். அப்போ சிம்மத்தை இயக்கிட்டு இருக்கார். அந்த ஜாதகப்படி சூரியன் ராகு சிம்மத்தில், அது 4ஆம் இடம் விருச்சிகத்துக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்யுமா? அப்போ ஜுராங் ஈஸ்ட்னு வந்துருதா? அது சனியோட வீடா? ஜுராங் வெஸ்ட்னு வருதா? சரி, இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய ராகு தான் முஸ்தபான்னு பேர் வரும். சூரிய ராகு தான் முஸ்தபான்னு பேர் வரும். அப்பானா சூரியன், சரியா? ராகு தான் அப்போ முஸ்தபான்னு நான் எடுக்கிறேன். ராகு முஸ்ஸு இஸ்ஸு புஸ்ஸு எல்லாமே ராகு தான். புரியுதா? புரியுதா சார்? இஸ்ஸுங்கிற சத்தம் பூரா ராகு, சரியா? அப்போ சூரியன் வந்து அப்பா, அதை முஸ்தஃபான்னு எடுக்கிறேன். சிங்கப்பூரில் முஸ்தஃபாவில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கி அது டேமேஜ் ஆச்சான்னு கேட்கேன். அவர் யோசிக்கிறார் ரொம்ப நேரமாக. நான் பெல்ட்டு வாங்கினீங்களா? ஏன்னா ராகு பெல்ட்டு வாங்கினீங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கினீங்களா கேட்டு, பர்ஃப்யூமாவது வாங்கினீங்களா? ஏன்னா புஷ்ஷு நடிக்கிறோமா இல்லையா? சுக்கிர ராகு பர்ஃப்யூம்னு எடுக்கிறேன். இப்படி கேட்டே இருக்கேன். கடைசிக்கு சார் செல்ஃபோன் வாங்கினீங்களான்னு. ஆமாம் சாருங்கிறாரு. இதில் நல்லா கேட்டுக்கிடுங்க, இதில் நல்லா கேட்டுக்கோங்க. அதில் வந்து அது வந்து குரு பார்வை அங்கே இருக்குது அந்த இடத்துக்கு. அப்போ நல்லா கேட்டுக்கோங்க, செவ்வாய் குரு சூரியன் குரு சியாம்னு பேர் வரும்.
செவ்வாய் குரு ஷியாம்னு பேர் வரும். அப்போ அதை நான் வந்து ராகு தொடர்பு கொண்டதுனால ஷியாம்சங்னு எடுத்துட்டேன். சாம்சங் ஃபோன் வாங்கினீங்களான்னு. ஆமாம் சார், சாம்சங் ஃபோன் தான் வாங்கினேன். அதை ஊருக்கு கொண்டு போய் வேலை செய்யலையா? இதை காட்டி கொடுத்தது யார்? கோச்சார ராகு. அதுக்குள்ளே புதனும் இருக்குது அவருக்கு, முக்கூட்டு கிரகம் அங்கே உள்ளே இருக்குது. ஆமாம் சார், சாம்சங் ஃபோன் வாங்கி எங்கள் ஊருக்கு கொண்டு போனேன், இப்போ பொங்கலுக்கு கொண்டு போனேன், அந்த ஃபோன் வேலை செய்யலை. சிங்கப்பூரில் ஃபோன் வாங்கினாலும் மலேசியாவில் ஃபோன் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு அந்த நாட்டோட சிம்மை போட்டு ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ தான் அதை இந்தியா கொண்டு வந்தால் புது சிம்மை மாற்ற முடியும். இது லாஸ்ட் டைம் மலேசியா போகும்போது நான் மொபைல் வாங்குகிறேன், மலேசியாவில் வேறு இடத்துல வாங்குகிறேன். வாங்கும்போது அங்கே இருக்கிறவர் எனக்கு சிம் போட்டு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் இதே துபாயில் வாங்கினா அப்படி தேவையில்லை, நீங்கள் எங்கே வேணாலும் டேரெக்டாக போய் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நாட்டில் அந்த நம்பர், அந்த மொபைலுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அதை அவன் நோட் பண்ணுறான். புரியுதுங்களா? இதை வச்சு சாம்சங் ஃபோன் வாங்கினீங்களா, திருப்பி நீங்கள் அங்கே வந்தால் அங்கே ஆக்டிவேட் பண்ணணும். இது நமக்கு புதுசு, அவருக்கு அது பெருசு. என்னடா சாம்சங் ஃபோன் வாங்கினதெல்லாம் சொல்கிறாரு, சாம்சங் ஃபோன் வாங்கினதெல்லாம் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறார்? ஏன்னா புதன் அங்கே இருக்கிறாரு, சூரியனும் குருவும் அங்கே தொடர்பு கொள்ளுது, அங்கே ராகுவும் தொடர்பு கொள்ளுது, சூரியனே கேது சாரத்தில் இருக்கார். இன்னொன்று குரு சூரியன் தான் ஷியாம் சுந்தர்னு வரும், குரு சுந்தர்னு வரும், சூரியன் தான் ஷியாம். அதே பார்த்தீங்கன்னா அது பெண் வீடாக போச்சுன்னா ஷியாமலான்னு பேர் மாறிடும். கூட புதன் சம்மந்தப்பட்டதான். ஏன்னா புதன் மாளவ கிரகம், புதன் தான் மாளவன், புதன் தான் மாலா. சூரியன் கூட சேரும்போது ஷியாமலான்னு பேர் மாறிடும். தனித்த சூரியனாக இருந்தால் கமலான்னு மாறும். ஒரே சூரியன் தான். சனி கூட சேரும் பொழுது சனியும் நேருக்கு நேரம் பார்த்தா சந்தோஷ், ஓரக்கண்டா பார்த்தா ஆனந்து. ஓரக்கண்டா மூணாம் பார்வை. நேருக்கு நேரம் சூரியன் சனி பார்த்துச்சுன்னா ஆனந்தன், நீங்கள் சந்தோஷம் ஈக்குவல் நச்சுன்னு எடுத்துடலாம். சார் சந்தோஷக்குனே கோயில் இருக்குது சார், சந்தோஷமே சாமி பேர் இருக்குது சார். இதே கொங்கு மண்டலம் இருக்குது சார், கொங்கு மண்டலத்தில் கரெக்ட் கரெக்ட் பிடிச்சிருக்காரு வாங்க. இது எங்கே எடுக்கணும் மேட்ரு? அதான் மேட்ரு. அது சிம்மத்தோட தொடர்பு கொள்ளும் போது எடுக்கணும். ஒருத்தருக்கு பிறந்த கால ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சிம்மத்தை தொடர்பு கொள்ள, சிம்மத்தை தொடர்பு கொள்ள சூரியன் செவ்வாய் கிரி மலைகள். அப்போ சங்ககிரி கோட்டையில் இருக்கக்கூடிய சந்தோஷ சனி ஈஸ்வரர் எடுக்கணும். இதுதான் பேரியல் பரிகாரம். இதுதான் பேரியல் பரிகாரம். ஸோ நார்மலாக இந்த மொச்சக்கொட்டை பரிகாரம் அதுவும் வேலை செய்யணும், வேலை செய்யணும்னு சொல்லவே இல்லை. ஆரம்ப காலத்தில் நானும் அப்படி சொன்னால்தானே அவரை சந்திக்கும் பொழுது, மூக்கையாத்தேவர் ஐயாவை சந்திக்கும் பொழுது அவர் டக்கு டக்குன்னு சொல்லுவார், இல்லை இந்த கோயில் போகணும்ல, சரியாமல போல அப்படின்னுவார். அவரை மாதிரிலாம் அந்த யோசித்தது, காரகத்துவங்களை யோசித்தது அவர். என்னுடைய அவர் நம்ம ஐயாவுடைய புக்கு இருக்குது பாருங்க, விஸ்தர ஜோதிடம் புக்கு சார். அது மாதிரி யாராவது நட்சத்திரத்துக்கு காரகத்துவம் கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்? நம்ம jothidar தானே.
சொல்லுங்கள். vijay சிஸ்டம் நடராஜன் ஐயா, அதெல்லாம் போற்றப்படக்கூடிய ஒரு மனுஷருங்க. அந்த புக்கு எனக்கு குருவாக மாறிச்சு. அவர் எப்படி எடுக்கிறாரு? காற்று ராசிகளை போகும்போது வசந்த காலம்னு எடு, அந்த ராசிகளின் பருவம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை ஒரு ஜூஸாக அவர் கொடுக்கல. ரெண்டாவது பார்ட்டில் தான் வந்துச்சாங்கிறது தெரியல, ரெண்டாவது பார்ட் கிடைக்கல. நான் பல முறை விஸ்வரஜோட அந்த போய் அந்த விஜயாபதி பக்கத்தில் போய் கேட்டு கிடைக்கல. அதுக்கு பிறகு அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒரு புக்கு ஒன்று வருது. அந்த பருவகாலம், சூரியனின் பருவகாலம்னு ஒரு கான்செப்ட், கிரகங்களின் பருவகாலம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. சுக்கிரன் நிலராசியில் போனால் என்ன வேலை செய்வார், காற்றாசியில் போனால் என்ன வேலை செய்வார், இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. இதை வச்சு தான் இவங்க பேர்களை வச்சு கிரகங்களுக்கு பேர் எடுத்திருக்கிறாங்க. வைக்க பொருட்களை ஊசியை போட்டு தேடுறது தான் இது. பேர் எடுக்கிறது சாதாரணம் கிடையாது. கிறுக்கு பிடிச்சி பேர் வச்சு எல்லாத்தையும் எனக்கே வராது, ஒன்றும் கேட்க மாட்டேன், விட்டுருவேன். சரி, இன்றைக்கி இறைவன் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல அப்படின்னு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கிரக சேர்க்கைகளுக்குமே கோயில் இருக்குது. வசந்தனியா கான்செப்ட் வேறு. அதை இன்றைக்கி படிச்சுட்டு நோட்ஸாக விட்டாங்க. இன்றைக்கி அதை படிச்சுட்டு இன்றைக்கி நோட்ஸ் வெளியே வந்துருச்சு சார். எப்படியோ முடக்கு ராசி மாதிரி நோட்ஸ் வந்துருச்சு. அது யார் கண்டுபிடிச்ச, மகராசன் கண்டுபிடிச்சதோ முடக்கு திதி சூனியம், அது பூரா நோட்ஸாக வந்துருச்சு. இப்போ வசந்தனையா வகுப்பே நோட்ஸாக வந்துருச்சு. பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு குருட்டை போய் முறையாக கற்றுக்கிறணும், கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தணும். வெறும் நோட்ஸை வச்சு என்ன பண்ண போகிறாங்க? எத்தனை கோயிலை தான் சொல்லிட முடியும்? முதல்ல ஜாதகத்தில் இருக்கா இல்லையா, இதுதான் கான்செப்ட்டு. பரிகாரங்கிறது ரெண்டாவது தான். இருக்கா இல்லையா, இல்லைன்னா இல்லை, அதுக்கு பரிகாரம் தேடாதீங்க.